ரெண்டாயிரத்தி பதினொன்று டு ரெண்டாயிரத்தி பதினஞ்சு இந்த ஒரு காலகட்டத்தில் நம்ம Vijay, Ajith, Vikram, Surya இந்த நாலு ஹீரோக்களில் எந்த ஹீரோக்கு டாப் மார்க்கெட் இருந்தது அப்படின்றத நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ ஆல்ரெடி நம்ம ஏற்கனவே போஸ்ட் பண்ணிருப்போம், ரெண்டாயிரம் டு ரெண்டாயிரத்தி அஞ்சு, ரெண்டாயிரத்தி அஞ்சு டு ரெண்டாயிரத்தி பத்து. அதோட லிங்க்ல இந்த வீடியோ முடியும் போது எண்ட் ஸ்க்ரீனில் வைக்கிறேன். அப்புறம் அந்த வீடியோலேயே நிறைய எக்ஸ்பிளனேஷன் பண்ணிருப்பேன் இந்த வீடியோ தன்மையை பற்றி. ஸோ அதெல்லாம் பார்த்துங்க. ஸோ இப்போ வாங்க ரெண்டாயிரத்தி பதினொன்று டு ரெண்டாயிரத்தி பதினஞ்சு வரைக்கும் என்னென்ன ஹீரோக்கள் என்னென்ன படங்கள் வந்திருக்கு, அதில் யார் டாப்ல வந்திருக்கா அப்படின்றத பார்ப்போம். நம்ம முதல்ல தளபதி விஜயை பார்த்துருவோம். விஜய்க்கு ரெண்டாயிரத்தி பதினோராம் வருஷம் ரெண்டு படம் வந்திருக்கும். அதில் முதல்ல பொங்கலுக்கு காவலன் வந்தது. அந்த காவலன் வர டைம்ல நிறைய படங்களா இருந்தாலும் விஜய்க்கு இந்த காவலன் ஒரு நல்ல சூப்பர் ஹிட் ஆச்சுன்னே சொல்லணும். அதுக்கடுத்து இதே ரெண்டாயிரத்தி பதினொன்னுல வேலாயுதம் படம் ரிலீஸ் ஆச்சு. இந்த வேலாயுதம் அந்த தீபாவளிக்கு ஏழாம் அறிவு கூட போட்டியா வந்திருந்தாலும் இந்த வேலாயுதம் அதோட பட்ஜெட் ரேஞ்சுக்கு நல்ல ஒரு பாக்ஸ் ஆஃபீஸ், நல்ல ஒரு சூப்பர் ஹிட்னு சொல்லணும். அடுத்து ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல நண்பன் துப்பாக்கி அப்படின்ற ரெண்டு படம் ரிலீஸ் ஆயிருக்கும். இல்ல நண்பன் பொங்கல் ரிலீஸ் ஆச்சு. இந்த படம் சங்கர் டைரக்ஷன்ல ஒரு ரீமேக் படமா வந்தாலும் ஒரு சூப்பர் ஹிட் படமா அமைஞ்சது. அடுத்து அந்த வருஷம் தீபாவளிக்கு வந்த துப்பாக்கி படம் ஒரு செம வேற லெவல் பிளாக் பஸ்டர் ஆச்சு நம்ம தளபதி விஜய்க்கு. நெக்ஸ்ட் ரெண்டாயிரத்தி பதிமூணாம் வருஷம் தலைவா படம் ரிலீஸ் ஆச்சு. இந்த தலைவா படம் பார்த்தீங்கன்னா ஒரு சுமாரான வெற்றி தான். ஆக்சுவலி நிறைய பிரச்சனைகளை இந்த படம் சேட்ரிக்கல சரியா போல. அடுத்து ரெண்டாயிரத்தி பதினாலுல ஜில்லா அப்படிங்கிற படம் பொங்கல் ரிலீஸ் ஆயிருக்கும். இந்த படம் வந்து ஒரு எக்ஸ்பெக்டேஷன்ல அப்படியே கொஞ்சம் நல்லா ஓடி ஒரு சூப்பர் ஹிட் அப்படின்ற லெவலுக்கு கொண்டு வந்துச்சுன்னு தான் சொல்லணும். படம் அப்படி மிக்ஸ்டா இஷ்டெல்லாம் போனாலும் உங்களுக்கு வெர்டிக்கா நல்லா வந்துருச்சு. அதுக்கு முக்கியமான காரணம் பாக்ஸ் ஆஃபீஸ் ப்ராஃபிட் அந்த மாதிரி சொல்லி ஆகணும். அடுத்து அந்த வருஷம் தீபாவளிக்கு கத்தி படம் ரிலீஸ் ஆயிருக்கும். கத்தி படமும் உங்களுக்கு ஒரு செம வேற லெவல் ஹிட் தான் சொல்லி ஆகணும். அடுத்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் வருஷம் விஜய்க்கு புலி அப்படிங்கிற படம் டபுள் ஆக்ஷன்ல வந்து ஆக்சுவலி இந்த படம் ஒரு பெரிய எதிர்பார்ப்புல வந்தாலும் பட்ஜெட் ப்ராஃபிட்லாம் அப்படி இப்படி கிட்ட வந்துட்டாலும் படம் வந்து ஒரு ரிவ்யூவெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு செம அடி வாங்குச்சு. நிறைய பேரை வந்து டிசப்பாயின்மெண்ட் பண்ணுச்சு. சரி, அடுத்ததான் நம்ம தல அஜித்தை பார்த்துருவோம். ஸோ நம்ம அஜித்துக்கு ரெண்டாயிரத்தி பதினோராம் வருஷம் பொறுத்த வரைக்கும் மங்காத்தா அப்படிங்கிற ஒரே ஒரு படம் மட்டும் தான் வந்தது. ஆனா இந்த ஒரு படம்ன்றது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வந்துருச்சு. இது வரைக்கும் அவருக்கு இந்த ஒரு படத்தோட மாசுங்கிறது மிகப்பெரிய லெவல். ஸோ அதை தாண்டி நம்ம அஜித்தோட கெரியர்லேயே ஒரு மிகப்பெரிய லெவல்ல இருக்க படமான அந்த மங்காத்தா இந்த ரெண்டாயிரத்தி பதினொன்னுல தான் வந்திருக்கும். ஸோ இந்த படம் எவ்வளவு பெரிய பிளாக் பஸ்டர் உங்களுக்கு சொல்லி தர வேண்டியதில்லை. அடுத்ததா ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல பில்லா அப்படிங்கிற படம் வந்திருக்கும். ஆக்சுவலி பில்லா டூ, இது பில்லா ஒன்னோட சக்சஸ் தொடர்ந்து இந்த படம் வந்திருக்கும். ஆனா இந்த பில்லா டூ பாத்தீங்கன்னா ஒரு ஃபிளாப் படமா போய் முடிஞ்சுது. அப்புறம் இதே வருஷத்துல இங்கிலீஷ் இங்கிலீஷ்னு சொல்லிட்டு ஒரு படத்துல கெஸ்ட் ஆஃப் பண்ணிருப்பாரு. அதெல்லாம் கணக்குல பண்ணி தவிர விட்டுருவோம். அடுத்ததா ரெண்டாயிரத்தி பதிமூணாம் வருஷம் ஆரம்பம் அப்படிங்கிற படம் அந்த தீபாவளிக்கு நம்ம அஜித்துக்கு வந்திருக்கும். ஸோ இந்த ஆரம்பம்ன்ற படம் பாத்தீங்கன்னா பட்ஜெட் பாக்ஸ் ஆஃபீஸ்ல நல்ல ஒரு பாக்ஸ் ஆஃபீஸ் எடுத்து ஒரு சூப்பர் ஹிட். அடுத்து ரெண்டாயிரத்தி பதினாலாம் வருஷம் பொங்கலுக்கே வீரம் படம் ரிலீஸ் ஆச்சு. இந்த வீரமும் ஒரு சூப்பர் டூப்பர் ஹிட் தான் சொல்லி ஆகணும் நம்ம அஜித்தை பொறுத்தவரையும். அடுத்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் வருஷம் ரெண்டு படம் ரிலீஸ் ஆகிருக்கும். இல்ல முதல்ல அந்த பிப்ரவரி மாசத்துல என்ன எறிந்தால் படம் ரிலீஸ் ஆகிருக்கும். இந்த என்ன எறிந்தால் கௌதம் வாசுதேவன் டைரக்ஷன்ல ரொம்ப நல்ல எக்ஸ்பெக்டேஷன் இருந்தாலும் அருண் விஜய் அஜித் அந்த காம்போன்றது பாத்தீங்கன்னா கண்டிப்பா ஒரு ஹிட் அடிச்சுன்னு தான் சொல்லணும். ஸோ இந்த படம் மேக்ஸிமம் பார்த்தா ஒரு சூப்பர் ஹிட் வரைக்கும் சொல்லலாம். அதுக்கு அடுத்து இதே வருஷம் ரெண்டாயிரத்தி பதினஞ்சு தீபாவளிக்கு உங்களுக்கு வேதாளம் படம் ரிலீஸ் ஆச்சு. ஸோ வீரம் ரிலீஸ் ஆன அந்த சிவா காம்போல வேதாளம்ன்றது பாத்தீங்கன்னா அந்த தீபாவளிக்கு ஒரு மிகப்பெரிய பிளாக் பஸ்டர் ஆச்சுன்னு தான் சொல்லி ஆகணும். சரி, அடுத்து நம்ம இந்த காம்படிஷன்ல இருக்க சூர்யாவோட படங்களை பார்த்துருவோம். சூர்யாக்கு ரெண்டாயிரத்தி பதினோராம் வருஷம் ஏழாம் அறிவு படம் ரிலீஸ் ஆச்சு. இந்த படம் ஒரு வேற லெவல் எக்ஸ்பெக்டேஷன்ல வேற லெவல் பட்ஜெட்ல எல்லாம் வந்திருந்தாலும் படம் பாக்ஸ் ஆஃபீஸ்லாம் அதுக்கு எடுத்துச்சுன்னு சொன்னாலும் ஒரு குறை இருக்கதான் செஞ்சதுன்னு சொல்லி ஆகணும். இந்த ஏழாம் அறிவுக்கு ஆடியன்ஸ் எதிர்பார்த்த அளவுக்கு சாட்டிஸ்ஃபைட் ஆகல அப்படின்றது வந்து அதுல மிக பெருசா சொல்லணும். அடுத்ததா ரெண்டாயிரத்தி பன்னெண்டாம் வருஷம் மாற்றான் அப்படின்ற படம். ஆக்சுவலி கேவி ஆனந்த் கூட அயன்லாம் இட்டு கொடுத்ததுக்கப்புறம் இந்த படம் நல்ல ஒரு எதிர்பார்ப்புல டபுள் ஆக்ஷன்ல வேற மாதிரிலாம் வந்து பெருசா பண்ணணும்னு பார்த்தாக்கா இந்த படமும் பார்த்தீங்கன்னா கண்டென்ட்டுக்குள்ள ரொம்ப நிறைய குழப்பம் வந்துடுச்சு, கன்ஃபியூஸ் ஆயிடுச்சுன்ற மாதிரி இந்த படமும் ஒரு மிக்ஸ்டான ஒரு ரிவ்யூ, ஆடியன்ஸை வந்து சாட்டிஸ்ஃபைட் பண்ண முடியாம தேட்டருக்குள்ளேயும் ஒரு ஆவரேஜ் அப்படின்ற மாதிரியான பர்ஃபார்ம் தான் எடுத்தது. அடுத்து ரெண்டாயிரத்தி மூணாம் வருஷம் சிங்கம் டூ. இங்க நம்ம ஹரி டைரக்ஷன்ல ஆக்சுவலி லாஸ்ட் இயர் எப்படி கேவி ஆனந்த் நம்பி இறங்கினாரோ அந்த மாதிரி இல்லாம இந்த படம் வேற லெவல். ஆக்சுவலி சிங்கம் ஒன்னை விட மிகப்பெரிய பாக்ஸ் ஆஃபீஸ் எடுத்து சிங்கம் டூ ஒரு செம பிளாக் பஸ்டர் ஆன படம் தான் சொல்லி ஆகணும். ஆக்சுவலி இன்னி வரைக்கும் இந்த ரெண்டாயிரத்தி பதிமூணு சிங்கம் டூக்கு அப்புறம் நம்ம சூர்யாவுக்கு ஒரு பிளாக் பஸ்டே கிடைக்கலன்னு சொல்ற அளவுக்கு அவரோட அவருக்கு இதுதான் கடைசியா வெற்றியான படமா இருக்கு. அடுத்து ரெண்டாயிரத்தி பதினாலுல அஞ்சான் படம் ரிலீஸ் ஆச்சு. ஒரு கமர்ஷியல் சம டைரக்டர் லிங்குசாமி கூட சமந்தா சூர்யான்னு சொல்லிட்டு நல்ல ஒரு எதிர்பார்ப்புல வந்த படம் தான். ஆனா எந்த அளவுக்கு வந்தா அதே அளவுக்கு பெரிய பேக் ஃபயர், பாட்சாவை மாதிரி ஏன்டா திருப்பி திருப்பி எடுத்து சொதப்புறீங்கன்ற மாதிரி ஒரு மிகப்பெரிய அடி அடிச்சு ஒரு வேற லெவல் டிசாஸ்டர்ன்ற மாதிரி தான் இந்த படம் இருந்தது. ஆனாலும் நிறைய ஆடியன்ஸ்க்கு இந்த படம் பிடிச்சாலும் தேட்டருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா செம்ம அடிங்க. அடுத்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் வருஷம் மாசு என்கிற மாசிலாமணி. ஆக்சுவலி மாசுன்ற இதில் நம்ம வெங்கட் பிரபு டைரக்ஷன்ல நயன்தாராலாம் ஜோடியா வந்து இந்த படம் நல்ல எதிர்பார்ப்பில் இருந்தாலும் படம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் என்னையா அது சன் டிவியில் வர சீரியல் மாதிரிலாம் இந்த படம் இருக்குது அப்படின்ற மாதிரி வேற லெவலில் கழுவி ஊற்றி ஒரு மிகப்பெரிய ஃபிளாப் அப்படின்ற மாதிரி தான் சொல்லி ஆகணும் இந்த மாஸ் படத்தை. ஆக்சுவலி சூர்யா அஞ்சானோட ஃபிளாப்ல இருந்து மீண்டு வருவாருன்னு பார்த்தா ஏதோ அந்த படமாச்சும் ஒரு சிலருக்கு பிடிச்சது, இந்த படம் அந்த அளவு கூட மக்களுக்கு பிடிக்கலன்ற மாதிரி ஃபிளாப்ன்றதும் தேட்டரில் பெருசாச்சு. அடுத்து பசங்க டூ அப்படின்ற படத்தை ஒரு ப்ரொடக்ஷன் பண்ணியிருந்தாரு. அதில் ஒரு கேரக்டர் இம்பார்ட்டனாக இருக்கும் பண்ண வேண்டியது அப்படின்ற மாதிரி பண்ணாரு. ஸோ இந்த பசங்க டூன்றது பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல வெற்றினாலும் இது சூர்யாவோட சோலோ ஹீரோ படம் மாதிரி வந்து ஒரு பெரிய தாக்கத்தை எல்லார் மத்தியிலும் ஏற்படுத்தல. எனிவே ஹிட் ஆயிடுச்சு. சரி, அடுத்ததா விக்ரம் பார்த்துரும். விக்ரம் இந்த ரெண்டாயிரத்தி பதினொன்னுல தெய்வ திருமகள் அப்படின்ற படம் ரிலீஸ் ஆச்சு. ஸோ இந்த படம் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல சூப்பர் ஹிட்னே சொல்லலாம், மெகா ஹிட்னு கூட சொல்லலாம். அடுத்து இதே வருஷத்துல ராஜபாட்டை அப்படின்ற படம் ரிலீஸ் ஆச்சு. எப்படி ஒரு படம் செம சூப்பர் டூப்பர் ஹிட் ஆனதோ அதே மாதிரி இந்த படம் வேற லெவலில் செமையா சொதப்பிச்சுன்னு தான் சொல்லி ஆகணும். நல்ல எதிர்பார்ப்புல இருந்தாலும் படம் செமையா ஒரு ஃபிளாப்பான படம். சரின்ட்டு ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல ஏஎல் விஜய் டைரக்ஷன் அனுஷ்கா எல்லாம் சேர்ந்து தாண்டவம் படம் ரிலீஸ் ஆகுது. இந்த படம் நல்ல எக்ஸ்பெக்டேஷன் வந்தாலும் இது ஒரு சம அற்று படமா போயிடுச்சு. ஆக்சுவலி பார்க்க போனா ஹாலிவுட்ல இருக்க ஒரு படத்தை ரீமேக் பண்ண மாதிரி பண்ணாங்க. ஆனா இது இங்க சுத்தமா ஒர்க் அவுட் ஆகி செல்ஃபி எடுக்கல. அடுத்து ரெண்டாயிரத்தி பதிமூணுல ஜீவா கூட சேர்ந்து டேவிட் அப்படின்ற படம் தமிழ் மட்டும் இல்லாம ஹிந்தி இந்த மாதிரியும் எடுத்தாங்க இந்த படத்தை. ஆக்சுவலி இந்த படம் டேரக்ட்லாம் கொஞ்சம் வெயிட் தானாலும் இந்த படம் செல்ஃபே எடுக்கல, டோட்டலா அவுட். எக்ஸ்பெக்டேஷனும் இல்ல, ரெஸ்பான்ஸும் இல்ல. அடுத்து ரெண்டாயிரத்தி பதினாலுல எந்த படமும் கொடுக்கல. ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல ஐ படம் ரிலீஸ் ஆகுது. இந்த ஐ வேற லெவல் செம எதிர்பார்ப்பு. அந்த பொங்கல் ரிலீஸ் ஆகி இந்த படம் வந்து ஒரு செம பாக்ஸ் ஆஃபீஸ் அதெல்லாம் கலெக்ட் பண்ணாலும் படம் ஆடியன்ஸை சாட்டிஸ்ஃபைட் பண்ணலாம் பார்த்தீங்கன்னா நிறைய கொஸ்டின் மார்க் இருந்தது. அந்த அளவுக்கு வந்து நிறைய பேர் ஏமாற்றம் அடைஞ்சாங்க. ஆனாலும் அப்படி இப்படி ஓரளவுக்கு இந்த படத்தை நம்ம ஹிட் அப்படிங்கிற மாதிரி பார்க்க வேண்டியதாக போயிடுச்சு. இன்னொன்று விக்ரமோட உழைப்பு அதை பெருசாக வந்து எல்லாருமே வந்து வால்யூம் பண்ணுவாங்க. அதுக்கெல்லாம் இந்த படம் வந்து வர்த்தபிள் தான். அடுத்து இதே வருஷத்தில் பத்து என்றதுக்குள்ள அப்படின்ற படம் ரிலீஸ் ஆச்சு. ஆக்சுவலி சமந்தா கூட விக்ரம் ஜோடி சேர்ந்துலாம் வந்திருந்தாலும் படம் வந்து ஒரு செம டிசப்பாயின்மெண்ட் தான். விஜய் மில்டன் வந்து ரொம்ப சொதப்பலான ஒரு படத்தை கொடுத்துட்டார் அப்படின்ற மாதிரி விக்ரம்க்கு இந்த படமும் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபிளாப் படம் அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம தமிழ் சினிமாவோட டாப் மோஸ்ட் நாலு ஹீரோக்களோட அந்த ஃபைவ் இயர் தியேட்டர் ரிலீஸ் மூவிஸை பார்த்துட்டோம். இல்லை எந்தெந்த படங்கள் எப்படி எப்படி வெற்றியாச்சுன்றதையும் பார்த்துருக்கோம். ஸோ இப்போ வெற்றிக்கு அனௌன்ஸ் பண்ணிட்டோம். எந்த ஹீரோக்கு இல்லை டாப் ஒன் இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன கணக்கு போட்டுறீங்க? என் கணக்குப்படி நம்ம தல அஜித்துக்கு தாங்க முதலிடம் தரப்போறோம். ஏன்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம அஜித் வந்து அந்த வருஷத்தில் ஆறு படங்கள் நடிச்சிருக்காரு. அதில் ரெண்டு படம் வந்து ஒரு சம பிளாக் பஸ்டர், மூணு படம் ஒரு சூப்பர் டூப்பர் ஹிட்ன்றே சொல்லி ஆகணும். அதில் ஒரே ஒரு படம் மட்டும் தான் ஃபிளாப்ன்றத தாண்டி அது ஒரு டிசாஸ்டர் மாதிரியே போயிடுச்சு பில்லா படம். இல்லை அதை தாண்டி இங்கே நம்ம அஜித்துக்கு முதலிடம் கொடுத்துருக்கோன்னா நம்ம அஜித்துக்கு வந்து இங்கே ரெண்டு பிளாக் பஸ்டர் மூணு சூப்பர் ஹிட்ன்றதை தாண்டி அவர் நடித்த ஆறு படங்கள்ல ஒரே ஒரு படம் மட்டும் தான் சரியா போல, மீதி எல்லாமே வந்து ஒரு நல்ல வெற்றி படங்கள் அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. அதை தாண்டி இல்ல இருந்து ஏ எம் ரத்னம் அந்த படத்துக்கு நான் அஜித்துக்கு ஐம்பது கோடி வரைக்கும் சம்பளம் தரப்போறேன் அப்படின்ற மாதிரிலாம் பேசினார். ஆக்சுவலி இன்னைக்கு ரேஞ்சில் உங்களுக்கு விஜய் ரஜினி உங்க ரெண்டு பேரோட சம்பளம் பெரிய ஒரு பஞ்சாயத்தா ஓடிட்டு இருக்கும். இவ்வளோ அவ்வளோன்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட இரநூறு இரநூத்தம்பது கோடி வரைக்கும் அவங்க சம்பளம் கொண்டு வந்துட்டாங்க. ஆனா அன்னைக்கு ரேஞ்சில் சம்பளம்ன்றது ரஜினிக்கு பெரிய லெவலில் இருக்கும். அதை தாண்டி நம்ம தல அஜித்துக்கு மட்டும் தான் வந்து அவ்வளோ பெரிய சம்பளம். அப்போ விஜய்க்குலாம் வந்து அவ்வளோ பெரிய சம்பளம்லாம் அனௌன்ஸ் பண்ணல. பட் அஜித்துக்கு வந்து ஐம்பது கோடி கூட நான் சம்பளம் தருவேன் அப்படின்ற மாதிரி ஏ எம் ரத்னம் அனௌன்ஸ் பண்ணியிருந்தாரு. அந்த அளவுக்கு அஜித்தோட மார்க்கெட்ன்றது அந்த ரெண்டாயிரத்தி பதினொன்னுக்கு மேல அவர் பிக்கப் பண்ணி செமையா கொண்டு வந்துட்டு இருந்தாரு. ஆக்சுவலி இந்த முதலிடம்ன்றது ரொம்ப ரொம்ப பாயிண்ட் டிஃபரெண்ட்ல தான் வந்து நம்ம அஜித்துக்கு கிடைச்சிருக்குன்னு சொல்லுவேன். அவரோட டோட்டல் அந்த வெர்டிக் அனலைசிஸ் பண்ணும்பொழுது நம்ம ரெண்டாவது இடத்துல பார்க்க போற ஹீரோ விஜய். ஆக்சுவலி ரெண்டாவது இடம் சொல்ல முடியாது, முதலிடத்துக்கு இவரும் ரொம்ப தகுதியானவராக தான் இருந்தார் அந்த அஞ்சு வருஷத்துக்குள்ள. அது எக்ஸாம்பிள் துப்பாக்கி, கத்தி இந்த ரெண்டுமே வந்து எப்படி மங்காத்தா வேதாளமோ அதுக்கு வந்து இணையான ஒரு வேற லெவல் டஃப் கொடுக்கக்கூடிய படங்கள் தான் இந்த ரெண்டுமே பிளாக் பஸ்டர். அப்புறம் நம்ம விஜய்க்கு வந்து அந்த அஞ்சு வருஷத்துல ஒரு எட்டு படம் கிட்ட வந்திருக்கும். அதுல ரெண்டு படம் பிளாக் பஸ்டர், மீதி நாலு படம் இவருக்கு ஒரு சூப்பர் ஹிட்னு சொல்லி ஆகணும். இருந்தாலும் நம்ம அஜித்தோட சூப்பர் ஹிட்டோட கம்பேர் பண்ணும்பொழுது இங்க கொஞ்சம் ஒரு சில பஞ்சாயத்துகள் வரும். ஸோ அங்க அஜித் லைட்டா பீட் பண்ணுவார் அப்படின்ற மாதிரி இருக்கு. ஆனாலும் நாலு சூப்பர் ஹிட்னாலும் அந்த நம்பர் ஆஃப் மூவிஸை இங்க கால்குலேட் பண்ணல. அப்புறம் ஒரு ஆவரேஜ் தலைவா, அப்புறம் புலி வந்து அது ஒரு ஃபிளாப் அப்படின்ற மாதிரி தான் நம்ம கணக்கில் எடுத்துக்கிறோம். ஸோ எட்டு படம் நடிச்சிருந்தாலும் நம்ம தளபதியும் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல மூவி ரெக்கார்ட்ஸ் வச்சிருக்காரு. பட் அந்த சம்பள ரீதியில அப்புறம் விஜய்க்கு வந்து சில அரசியல் இதெல்லாம் இருந்தது அங்க. இப்போ தலைவா ரிலீஸ் பண்ணவில்லை, அப்புறம் கத்தி வர டைம்ல நிறைய பஞ்சாயத்து இருந்தாலும் படங்கள்லாம் வெட்டினாலும் ரெண்டு ஹீரோக்கு கம்பேர் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா இங்கே படங்களோட ரேஞ்சு ஹிட் ஆஃப் அப்படின்னு பார்க்கும்பொழுது நம்ம தலையை மேலே வைக்க வேண்டியதாச்சு. ஸோ தளபதி அதில் எந்த விதத்துலையும் குறை கிடையாது. பட் நம்ம ஆனஸ்ட்டாக ஒரு கவுண்டர் கொடுக்கணும் போது நம்ம இந்த மாதிரி பண்ணியிருக்கோம். நம்ம மூணாவதாக பார்க்க போகிற ஹீரோ சூர்யா. சூர்யாவுக்கும் இந்த அஞ்சு வருஷத்தில் ஆறு படங்கள் ரிலீஸ் ஆயிருக்கும். இல்லை ஒரே ஒரு படம் மட்டும் தான் பிளாக் பஸ்டர், அது நம்ம சிங்கம் டூ. ஸோ அது ஒரு செம பிளாக் பஸ்டர். அதுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஏழாம் அறிவு படத்தை ஒரு வெற்றி படம் அப்படின்ற மாதிரி நம்ம டிக்ளேர் பண்ணிக்கலாம். மாற்றான் கூட பார்த்தீங்கன்னா ஆவரேஜ் ரேஞ்சில் போயிடுச்சு. பசங்க டூ நம்ம அடுத்து சொன்னாலும் அந்த படம் நம்ம சூர்யாவுக்கு ஒரு ஹீரோ மாதிரியான படம் இல்லை. அஞ்சான்லாம் வந்து உங்களுக்கு ஃபிளாப்ன்ற மாதிரி போயிடும், மாசிலாமணி டிசாஸ்டர். ஸோ நம்ம சூர்யாவுக்கு பார்த்தீங்கன்னா லாஸ்ட் இயர்ல அவரோட ரேஞ்ச் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா. ஆனால் இந்த அஞ்சு வருஷம்ன்றது பார்த்தீங்கன்னா நம்ம சூர்யாவுக்கு வந்து டிஸ்கிரேடா போயிடுச்சு. ஆனாலும் இந்த மூணாவது இடத்தை தக்க வைக்கிறதுக்கு அந்த சிங்கம் டூவோட வெற்றி ரொம்ப உதவி இருக்கு. நாலாவது இடத்துல வேற யாரு, நம்ம சியான் விக்ரம் தான் போறாரு. சியான் விக்ரமுக்கும் இந்த அஞ்சு வருஷத்துல ஆறு படங்கள் வந்திருக்கு. ஆக்சுவலி விக்ரம் என்னவோ அவரோட மார்க்கெட்டை பிடிக்கணுன்ற மாதிரி தான் கொஞ்சம் மும்முரமா வேலை பார்த்தாரு போன ஃபைவ் இயர்ஸ் மாதிரி இல்லாம. ஆனா என்ன பண்றது, இந்த வருஷம் ஆரம்பிக்கும் போது அவருக்கு தெய்வ திருமகள் மட்டும் தான் வெற்றி அப்படிங்கிற மாதிரி கிடைச்சது. அதுக்கப்புறம் சங்கரோட சேர்ந்த ஐ படத்தை நம்ம வந்து ரெண்டாவது இடத்துல தான் கொடுக்க வேண்டியிருக்கு. ஏன்னா அந்த படம் வந்து சில பல விஷயங்கள்ல வெற்றியில வந்து நிறைய கன்ஃபியூஷன்ஸ் இருக்கு. அதுக்கடுத்து மீதி இருக்க நாலு படங்களும் ஃபிளாப் கேட்டகரி, டிசாஸ்டர் கேட்டகரி. இல்ல மிகப்பெரிய டிசாஸ்டரா நம்ம டேவிட்ட சொல்லி ஆகணும். வந்ததும் தெரியல போனதும் தெரியலன்ற மாதிரி போச்சு.
அடுத்து ராஜபாட்டையும் அதே மாதிரி தான். நெக்ஸ்ட் பத்து என்றதுக்குள்ளேயும் அதே மாதிரி தான். அதெல்லாம் விட மேலே தாண்டவத்தை சொல்லணும். ஏன்னா அந்த படம் வந்து கொஞ்சம் ஹை எக்ஸ்பெக்டேஷனில் ரிலீஸ் ஆன படம். பட் அந்த படம் பார்த்தீங்கன்னாலும் டிசாஸ்டர்ன்ற மாதிரி தான், ஃப்ளாப்ன்ற மாதிரி தான் பெருசாக போயிடுச்சு. ஸோ நம்ம விக்ரமுக்கு இந்த அஞ்சு வருஷமும் பார்த்தீங்கன்னா அவருக்கு ஆறு படம் கொடுத்தோம் வந்து டோட்டலாக செல்ஃப் எடுக்கல. இல்லை தெய்வ திருமகளும் ஐயம் அவரை ஏதோ கொஞ்சம் பொழைக்க வச்சுது. ஸோ இந்த படங்களை வச்சு நான் அவர் இந்த லிஸ்ட்டில் இருக்கவங்களோட காம்படிட் பண்ணவே முடியாது. அதனால தான் அவருக்கு நாலாவது இடம். சரி ஓகே மக்களே, நம்ம நாலு டாப் சூப்பர் ஸ்டார்களோட அந்த ஒரு ஹிட் அனலைசிஸ் எப்படி இருக்குன்றதை அந்த ஃபைவ் இயர் அந்த மாதிரி ரேஞ்சில் பார்த்துட்டோம். இதுக்கப்புறம் வர ரெண்டாயிரத்தி பதினாறு டு இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் பார்த்தீங்கன்னா பத்து வருஷத்துக்கு சேர்த்து ஒரு வீடியோ வரும். அது எவ்வளோ சீக்கிரமாக பண்ணணும் அப்படின்றதுக்கு நீங்கள் இந்த வீடியோ வந்து எந்த அளவுக்கு வியூஸ் கொடுக்குறீன்றதா தான் இருக்குது.